ஹிந்த் அவர்கள் காலத்திலும் இதே பாலிசி இருந்தது இந்த நிலையிலே பல நேரங்களில் பல மார்க்கத்தின் தீர்ப்புகளையும் மார்க்கத்தின் சட்டங்களையும் மார்க்கத்தின் ஆர்டர்களையும் உளமா பெருமக்கள் எடுத்துச் சொன்னார்கள் என்பதற்காகவே வஞ்சிக்கப்பட்டார்கள் கொல்லப்பட்டார்கள் சிதைக்கப்பட்டார்கள் அதில் ஒன்றே ஒன்று பல சம்பவங்கள் என்று ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் என்னவென்றால் மௌலானா ஹுசேன் அகமது மதனி அவர்கள் மௌலானா முகமது அலி ஜவஹர் அவர்கள் இவர்களுடன் இருபத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் ஒரு பத்வாவை கொடுக்கின்றார்கள் ஒரு கூட்டம் நடக்கின்றது அந்த கூட்டத்திற்கு முகமது அலி ஜோஹர் தலைவராக இருக்கின்றார்கள் மௌலானா முகமது அலி ஜோஹர் அந்த கூட்டத்திலே மௌலானா ஹுசேன் அகமது மதனி ரஹத்து அலி அவர்கள் இருக்கின்றார்கள் மோலா ஹுசேன் அகமது மதனி அந்த கூட்டத்தில் பொழுது தீர்மானத்தை வாசித்ததை போல ஒரு தீர்மானத்தை முன் கொண்டு வந்தார்கள் ஒரு தீர்மானம் என்ன அது மார்க்க தீர்ப்பு என்னவென்றால் வெள்ளையர்களின் படைகளிலே இணைவது ஹராம் தடை செய்யப்பட்டது அவ்வாறே வெள்ளையர்களுடைய காவல்துறையிலே வேலை செய்வதும் ஹராம் தடை செய்யப்பட்டது என்பதாக ஹசரத் ஹுசைன் அகமது மதுரி ரஹத்து இந்த தீர்மானத்தை கொண்டு வர இந்த மார்க்கத்த சட்டத்தை சொல்ல அங்கிருந்தவர்கள் ஒப்புதல் கையிட்டார்கள் கையெழுத்திட்டதற்காக மதுரி ரஹத்து அவர்களையும் முகமது அலி அவர்களையும் இது போன்ற பல அரும் பெரும் எல்லாம் மத குருமார்களை எல்லாம் அவர்கள் சிறைப்படுத்தினார்கள் சிறையிலே போட்டார்கள் விசாரணை நடந்தது கடைசியாக கராச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் இவங்க இந்த ஆர்டர் கொடுத்தது இந்த வேண்டுகோள் கொடுத்தது இந்த கொடுத்தது ஜூலை அதே செப்டம்பர் மாதத்தில் கோர்ட்ல வடக்கு விசாரணைக்கு வருது ரொம்ப டென்ஷனான ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சூழ்நிலை மக்கள் திரளாக அவர்களின் பக்கம் இருப்பதை போன்ற ஒரு காட்சி எனவே என்ன செஞ்சாங்க நீதிமன்றம் வரை இருக்கும் பாதைகளை எல்லாம் செக்யூரிட்டியில கொண்டு வந்தாங்க பாதுகாப்புல கொண்டு வந்தாங்க அது மட்டும் இல்லாமல் இவர்களை கொண்டு செல்லக்கூடிய வாகனத்திற்கு முன்பாகவும் அதற்கு பலவிதமான வாகனங்கள் பாதுகாப்புக்காக ரைபிளோட இவருடைய வாகனங்களுக்கு பின்னும் வாகனங்கள் தொடர்கிறது காவல்துறையிடது மேலும் ராணுவத்திடது நடந்துச்சு என்ன சொல்லலாம் இவங்க படையில சேரக்கூடாது அப்படின்ட்டு எப்படி சொல்லலாம் இவங்க த காவல்துறையில சேரக்கூடாது அப்படின்ட்டு இதுக்காக கொண்டு போயிட்டாங்க கொண்டு போன பிறகு அங்கே அந்த நீதிமன்றத்தில் நாலு மணி நேரம் விசாரணை அந்த நாலு மணி நேரத்தில் ஏன் சேடக்கூடாது இதுக்கு என்ன ஆதாரம் என்ன தர்மம் இதுக்கு என்ன சட்டம் குடாலில் என்ன ஹதீசில் என்ன நடைமுறை சாத்திய கூறுகளை வச்சு என்ன அப்படிங்கிறத ஆணித்தரமாக எடுத்து சொன்னாங்க ஹுசேன் அகமது மதனீர் ஹம்துல்லாலி சொன்ன பிறகு கடைசியாக அந்த நேரத்தில் அந்த நீதிபதியை கேட்டான் இப்படி நீங்கள் எதிர்ப்பு தெரிவதற்கான என்னவென்று தெரியுமா என்று கேட்க இதுக்கு முன்னதாகவும் இதே பதில வேற ஒரு நீதிமன்றத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்ன ஹுசைன் அகமது மதனி இன்னும் சொன்னார்கள் ஆமா எனக்கு நல்ல தெரியும் இதற்காக எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்னுடைய உயிரை வாங்கப்படும் அந்த நேரத்தில் நீதிபதியை பார்த்து சொன்னாங்க ஹுசைன் அகமது மதனி அவர்கள் நீதிபதி அவர்களே இந்த நாடு பன்னிறம் கொண்ட நாடு பல சமயத்தை சார்ந்தவர்கள் ஒன்றுபட்ட நாடு இந்த நாட்டிலே வாழக்கூடியவர்கள் அவரவர்களுடைய சமயத்தை முன்வைத்துத்தான் வாழ்வார்கள் இதற்கு மாற்றமாக வாழ முடியாது நீங்கள் சொல்லுவதைப் போல இந்த நாட்டிலே மத கோட்பாடுகளை அனுசரிக்கக்கூடாது என்றிருந்தால் நான் ஒரு வார்த்தையை சொல்லிக் கொள்கின்றேன் இப்பொழுது வாழக்கூடிய எட்டு கோடி இஸ்லாமியர்களும் சரி பதினேழு கோடி மற்ற சமயத்தை சார்ந்தவர்களும் சரி இவர்கள் எல்லோரும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் இந்த நாட்டிலே நாம் வாழ வேண்டுமா அல்லது இந்த நாட்டை விட்டு நாம் இந்த நாட்டிலே இருப்பவர்களை எதிர்க்க வேண்டுமா என்று இதற்காக என்று உயிரை கொடுக்க வேண்டும் என்றால் இதோ நான் கூறுகின்றேன் இந்த நீதிமன்ற ஆரம்பமாக உயிரை கொடுப்பவன் நானாக இருப்பேன் என்று சொல்ல முகமது அலி ஜோஹர் மௌலானா அவர்கள் இருந்தார்கள் கையை முத்தமிட்டார்கள் எல்லோருமாக சேர்ந்து நாரைய தீர் நாரைய தக்பீர் என்றார்கள் அந்த கராச்சி எல்லோரும் நாரைய தக்பீர் சொன்னதும் அந்த நீதிமன்றமே அதிர்ந்து விட்டது நீதிபதியும் அதிர்ந்து விட்டார் வேறு வழி இல்லாமல் இரண்டு ஆண்டுகளுக்காக இவர்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கப்படுகின்றது என்பதாக சொல்லி தீர்ப்பை கொடுத்தார் நாட்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே பிணக்கத்தை ஏற்படுத்தி பிளவை ஏற்படுத்தி தான் மட்டும் அனுபவித்துக் கொள்ளலாம் என்பதை இந்த நாடு என்றுமே தாங்கிக் கொள்ளாது நாம் என்று சகோதரர்களாக இருப்போம் ஒற்றுமையாக இருப்போம் ஒற்றுமையாக உரிமைக்கான குறையை கொடுப்போம் சொல்லுங்கள்